أصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور ويهديهم إلى صراط مستقيم. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாவின் எல்லையில்லா பேரருள் வல்ல ரஹ்மான் அவன் பொருத்தம் நமது நாட்டமாக வேண்டும் என்கிறான். அவன் பொருத்தமே நமது தேடுதலாக இருக்க வேண்டும் என்கிறான். நம்முடைய தேடுதல் அவன் பொருத்தத்தை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய நாட்டமும் அவன் எதை பொருந்திக் கொள்வானோ அதன் பக்கம் இருக்க வேண்டும். அவன் திருப்திக்கு நீங்கள் வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகிறான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஏன் திருப்திப்படி நீ நடக்கணும்? தகப்பனார் பிள்ளைகிட்ட சொல்றது உண்டு, எப்பா நான் எதை திருப்தி படுறானோ அப்படி நடந்து பழகு என்று சொல்வது உண்டு. ஆசிரியர்கள் தன் மாணவர்களுக்கு சொல்வார்கள், நாங்க உங்களுக்கு நல்லதுதான் நாடுவோம், எங்க திருப்தி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நடந்து கொள்ளுங்கள். மனிதர்களை பக்குவப்படுத்த வருகிற முதியோர்களும் ஆசான்களும் அவர்கள் திருப்திக்கு நாம நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சகஜமாக இருக்கும் நிலையில் படைத்தவன் சொன்னான், என் திருப்திக்கு நீ நடக்க வேண்டும், நான் என்ன கொடுப்பேன் தெரியுமா?
அவன் திருப்திக்கு நாம் நடந்தால் அவன் என்ன செய்வேன் என்று வாக்களிக்கிறான். இன்று ஓதப்பட்ட அற்புதமான வசனத்தில் அல்லாஹ் சொன்னான், ஏன் என் திருப்தி தான் எல்லாவற்றை விட பெரியது. ஒரு ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வின் திருப்தி எல்லா விஷயத்தை விட பெரியது. நம்ம ஒன்ன நோக்கி போவோம், அதுல அவன் திருப்தி இல்லை, வெளியில வந்து விடுங்கள். ஏன்? அவன் திருப்தி தான் ரொம்ப பெரியது. அவன் திருப்தி கிடைத்தால் என்ன கிடைக்கும்? இன்று வாசிக்கப்பட்ட வசனம், யஹ்தி பிஹில்லா மனித்தபஅ ரிதுவானஹு, அல்லாஹ் வழிகாட்டுவான், அல்லாஹ்வே வழிகாட்டுவான். மனித்தபஅ ரிதுவானஹு, அவன் திருப்தியை யார் தேடி போகிறார்களோ, அவன் திருப்தியை பின்பற்றி யார் வாழ்கிறார்களோ, அவர்கள் நோக்கமெல்லாம் அல்லாஹ்வுடைய திருப்தி தான். அவன் எப்படி திருப்திப்படுவானோ அப்படி நாங்க ஆகிவிடுகிறோம். எங்களுடைய வாசை, எங்களுடைய நாட்டம், எங்களுடைய விருப்பம், எனக்குண்டு உள்ள சில தனித்தன்மைகளை எல்லாம் நான் அப்படியே மூடி மறைச்சி அவன் விரும்புவானா அதை நோக்கி பயணிப்போம் என்று சொல்வார்களோ. யஹ்தி பிஹில்லா மன்னித்தமா ரிதுவானஹு சுபுலஸ்ஸலாம், அவர்களுக்கு அவன் அமைதியும் நிம்மதியும் இருக்கும் பாதையை அவனை வழிகாட்டுவான். சுபஹானல்லாஹ். அவன் திருப்தியை நோக்கி நீங்கள் நடங்கள், நிம்மதியான பாதையை அல்லாஹ் காட்டுவான். நீங்க போற பாதை நிம்மதியா இருக்கும். இன்னைக்கு மனிதனுக்கு நிம்மதி வேணும், பாதுகாப்பு வேணும், சலாமத்து வேணும். சுபுல சலாம், பாதை என்று சொல்லவில்லை, பாதைகள் என்றான் அல்லாஹ். பாதை என்று சொல்லவில்லை, பாதைகள், சலாமின் பாதை. எங்கெல்லாம் நிம்மதியான பாதைகள் இருக்குமோ, எங்கே நீ போகிறாயோ அங்கெல்லாம், நீ வெளிநாட்டுக்கு போவாயா, அங்கே பாதுகாப்பான வழியை அல்லாஹ் காட்டுவான். இல்லை நீ சம்பாதிக்க போகிறாயா, பாதுகாப்பான வழி. பள்ளிவாசலுக்கு வருவாயா, பாதுகாப்பான வழி. நீ போகும் வழியெல்லாம் பாதுகாப்பான வழியை ஆக்கி முடிப்பான் அல்லாஹ். நீ போவதும் வருவதும் அவன் பொருத்தத்தை நோக்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பாயிண்ட் டூ, ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், முதலில் அவன் பொருத்தத்தை நோக்கி நீங்கள் பயணித்தால் அவன் கொடுக்கும் முதல் பாக்கியம் நிம்மதியான வழி. போகும் இடமெல்லாம் உங்களுக்கு சங்கடங்கள் வராது. சலாமத்து என்பது உங்கள் பாதையாயிடும். பஸ்ல போறோம், விபத்து வருமா? விபத்துலாம் உனக்கு வராது. கார்ல போறீங்க, விபத்து வருமா? வராது. நெருக்கடி வருமா? வராது. ஏன்? சலாமத். எங்கே சலாமத்து கிடைக்குமோ, நிம்மதி கிடைக்குமோ, ஈடேற்றம் கிடைக்குமோ, அந்த பாதைகள் தான் இனி நீ போகும் பாதை. ஆனா அவன் பொருத்த உனக்கு நோக்கமா இருக்கணும். ரெண்டாவது, ஒயுஹ்ரிஜுஹும் மினத் துலுமாத்தி இலன் நூர், அவர்களை இருட்டில் இருந்து ஒளியை நோக்கி அல்லாஹ் அனுப்பி வைப்பான். யுஹ்ரிஜுஹும் மினத் துலுமாத், துல்முங்கள், துலுமாத்துனா பல இருள்கள். வாழ்க்கையில இருள் இருக்கும், தொழில்ல இருள் இருக்கும், நட்புல இருள் இருக்கும், போற இடத்துல இருள் இருக்கும். இருள் அப்படின்னா நம்ம முன்னால வெளிச்சம் மாதிரி காட்டுவாங்க, பின்னால அவங்களே இருட்டா இருப்பாங்க. நல்லது செய்த மாதிரி நடிப்பாங்க, அவங்களே தீங்கு செய்வாங்க. கூட இருக்கிற மாதிரி இருப்பாங்க, அவங்களே நமக்கு இடையூறு பண்ணுவாங்க. இன்னைக்கெல்லாம் தீங்கு வெளியில இருந்தெல்லாம் வரல, உள்ளேயே தீங்கு நம்மளை சுத்தி இருக்குது. தீங்கு வெளியில இருந்து வரல, நம்மை சுத்தி நம்ம சொந்தக்காரங்களால் தீங்கு, உறவுகளால் தீங்கு, நண்பர்களால் தீங்கு, நம்மோடு நெருக்கம் காட்டுபவர்களே நமக்கு தீங்கு செய்வதற்கான வழி. முன்னாலே சிரித்த பல பேர் பின்னாலே தீங்கு செய்ய நினைக்கும் உலகம். முன்னாலே சிரிக்கும் பல பேர் பின்னாலே தீங்கு செய்ய நினைக்கும் உலகம். அல்லாஹ் சொன்னான், யுஹ்ரிஜுஹும் மினத் துலுமாத்தி இலன் நூர். எத்தனை இருள்களுக்குள்ளே நீ இருக்கிறாயோ, அல்லாஹ்வை மறந்த இருள், பொடுபோக்கான வாழ்க்கை, அவனை விட்டும் தூரமான வாழ்க்கை, இன்னும் பல பேர்கள் உனக்கு சூழ்ச்சி செய்கின்ற இருள்கள் அத்தனையை விட்டும் அல்லாஹ் வெளிச்சமான இடத்திற்கு உன்னை கொண்டு வந்து விடுவான். இது குர்ஆன் அளிக்கிற வாக்குறுதி, இதுல சந்தேகமே கிடையாது. ஆனா நம்ம இலக்கு என்னன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நோக்கி நம்ம நடக்கணும். அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். அல்லாஹ் நீ எதை பொருந்திக்கிடுவியோ அதை நான் வச்சு வாழ செய். நானாக ஒரு காரியத்தை தேர்ந்தெடுத்து வாழ்றதை விட, எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்றதை விட, நான் எதை தேர்ந்தெடுக்கணும், உனக்கு அதுல பொருத்தம் இருந்தா நான் தேர்ந்தெடுக்கிறேன். அவன் பொருத்தம். எனவே என் பொருத்தத்தை நோக்கி நீங்கள் நடங்கள், உங்களுக்கு மூணு பாக்கியம் கொடுக்கிறேன். ஒன்று, உங்கள் பாதை சலாமத்தாகும், போகும் இடமெல்லாம் பாதுகாப்புக்குரிய இடமாக ஆக்குவேன். இரண்டாவது, இருள்கள் அனைத்தை விட்டும் உங்களை வெளிச்சமும் ஒளியையும் நோக்கி உங்களை நகர்த்துவேன். யுஹ்ரிஜுஹும், அல்லாஹ் உங்களை இருட்டை விட்டும் தூக்கிடுவேங்கிறான், வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து விடுவேங்கிறான். வயஹ்தீஹிம் இலா சிராத்திம் முஸ்தகீம். மூணாவது, நீங்கள் போகிற இடம் எப்படி இருக்கும்? சிராத்திம் முஸ்தகீம், சரியான பாதையை நோக்கி உங்களுக்கு வழிகாட்டுவான். நீங்க இந்த ஈமான்ல சருகுதல் வராது, தடம் புரள மாட்டீங்க. எங்க போனாலும் நீங்க போற பாதை சரியான பாதை, இன்னும் மிக பொது பொருத்தமான பாதை, நேரான பாதை. நேரான பாதையில நிறைய பேர் போறங்கிற பேர்ல எங்கோ போய் வழித்தடம் புரண்டுறாங்க, வழிகட்டுக்கு போயிடுறாங்க. யாருக்கு பின்னாலேயோ போய் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய ஈமான, தன் கொள்கையெல்லாம் அழிச்சுக்கிட்டவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நேரான பாதைங்கிற பேரால் அவங்க எங்கோ தடம் புரண்டு போய் கொண்டு இருப்பாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நோக்கி நாம் வாழ ஆரம்பித்து விட்டால் நேரான பாதைன்னு நம்ம போறது இல்லை, நேரான பாதையில அவனே கொண்டு விட்டுருவான்.
யாரே? அல்லாவே. வயஹ்தீஹிம் இலா சிராத்தின் முஸ்தகீம். அற்புதமான திருக்குர்ஆனின் ஒரு வசனம். அல்லாஹ் திருக்குர்ஆனில் இன்று ஓதப்பட்ட அருமையான அந்த செய்தியில் என் திருப்தி உங்களுக்கு நோக்கமாகட்டும், உங்களை நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கிறேன், நிம்மதியான பயணத்தை கொடுக்கிறேன், உங்கள் பாதைகளை நான் சலாமத்தாக்கி நிம்மதியாக்குவேன், இருள் படர்ந்த உலகில் இருளை விட்டு உங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விடுவேன், நேரான வழியில் நீங்கள் எப்போதும் இருப்பதற்கு நானே வழிகாட்டுகிறேன். மூன்று பெரும் பாக்கியத்தை அவன் பொருத்தத்தை பின்பற்றி வாழ்கிறவர்களுக்கு அவன் வாக்களிக்கிறான். அந்த வாழ்க்கை நமக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக, நம் குடும்பத்திற்கும் நசீபாக்குவானாக. கொஞ்சம் வாழ்க்கையில கவனம் மட்டும் வைக்கணும். நம்ம போற பாதை சரியா, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்குமா? எங்க போனாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்குமா? வியாபாரத்தை ஆரம்பிச்சோம், இதுல அல்லாஹ் பொருந்திக்கிடுவானா? கல்யாணம் முடிச்சோம், இந்த கல்யாண வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பொருத்தமா? ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறோம், இந்த ஃபங்க்ஷன் நம்ம நடத்துற முறை அல்லாஹ்வுக்கு திருப்தி தானா? அவன் திருப்தி இருக்கணும். நாலு பேரு சொல்வாங்க, நாலு பேரு வாழ்த்துவாங்க, நாலு பேர் என்ன நினைப்பாங்க, யாரு என்ன நினைத்தாலும் என் ரப்பு திருப்திப்படுகிறானா, நீங்க போங்க, அந்த பாதை ரொம்ப கரெக்டா இருக்குங்கிறான் அல்லாஹ். எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக, சோதனையிலிருந்து பாதுகாப்பானாக, நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பானாக, கோர விபத்திலிருந்து பாதுகாப்பானாக, ஹயாத்து வரையிலும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவை என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.